அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. கண்ணியமிக்க பெரியோர்களே, அன்பிற்குரிய சகோதரர்களே, புனித ரமலானுடைய மாதத்திலே துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற அற்புதமான நேரம் இஃப்தாருடைய நேரம். ஒரு மூமினுக்கு இரண்டு வித மகிழ்ச்சிகள் இருக்கிறது. மூமினுடைய வாழ்க்கையிலே பல மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்கின்றன. இங்கே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு வித மகிழ்ச்சிகளை தான் குறிப்பாக சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு மூமினுக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் மிக முக்கியமான தருணம். அந்த மகிழ்ச்சிகளுக்கு ஈடாக வேறு எந்த மகிழ்ச்சியுமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான தருணங்கள் இரண்டு. ஒன்று, நோன்பு திறக்குகின்ற பொழுது இஃப்தார் நேரத்தில் அவன் நோன்பு திறக்கும் பொழுது ஏற்படுகின்ற மகிழ்ச்சி. காலையிலிருந்து நோன்பு நோற்று பசித்திருந்து தாகித்திருந்து மனோ இச்சைகளை எல்லாம் அடக்கி அவனுக்கு விரும்பிய உணவை விரும்பிய பானத்தை எல்லாம் ஹலாலானவற்றையெல்லாம் உண்ணாமல் பருகாமல் தவிர்த்து கொண்டு அவர் ஒரு கட்டுப்பாட்டோடு அல்லாவுக்காக நோன்பு நோற்றிருந்த அந்த ஒரு மனிதர் நோன்பு திறக்குகின்ற பொழுது அந்த இஃப்தார் நேரத்தில் எவ்வளவு ஆவலோடு, எவ்வளவு ஆசையோடு, எவ்வளவு மகிழ்ச்சியோடு அந்த பானத்தை அவர் அருந்துவார், அந்த உணவை உட்கொள்ளுவார். அப்பொழுது அவர் கிடைக்கின்ற மகிழ்ச்சி இருக்கிறது, ஆனந்தம் இருக்கிறது, பேரானந்தம், பேர் மகிழ்ச்சி. அது அதற்கு எதுவும் ஈடாக முடியாது. அதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே குறிப்பிட்டு கூறுகிறார்கள். இன்னொரு மகிழ்ச்சி இருக்கிறது. சுவர்க்கத்திலே சுவர்க்கவாதிகள் எல்லாம் சுவர்க்கம் சென்றதற்கு பிறகு அல்லாஹ்வை பார்க்குகிற பொழுது ஏற்படுகிற மகிழ்ச்சி. அகில உலகத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனை நாம் கியாமத் நாளன்று சுவர்க்கம் பிரவேசித்ததற்கு பிறகு பார்க்கும் பொழுது ஏற்படுகின்ற மகிழ்ச்சி. ஒரு சுவர்க்கவாதி அல்லாஹ்வை பார்க்கிற பொழுது அவன் சுவர்க்கத்தை மறந்து விடுவான். இந்த உலகத்தை மறப்பது நியாயம், உலகத்தினுடைய சௌகரியங்களை மறை மறப்பது நியாயம். ஆனால் சுவர்க்கத்தையே மறப்பது என்பது, அதுவும் அல்லாஹ்வை பார்க்கிற பொழுது அவனுக்கு ஏற்படுகின்ற மகிழ்ச்சியிலே சுவர்க்கத்தையே மறந்து விடுவான். அப்படி என்றால் அல்லாஹ்வை பார்க்கும் பொழுது அவன் எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்திருப்பான், எவ்வளவு பேர் ஆனந்தம் அவருக்கு கிடைக்கும் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக சொல்லி காட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான தருணம் நோன்பு திறக்குகிற பொழுது ஒரு மூமினுக்கு கிடைக்கிறது. அந்த நேரத்தில் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே உரையாடுகிற பொழுது, சம்பாஷணை செய்கின்ற பொழுது இருவருக்கும் இடையில் எழுபதாயிரம் திரைகள் இருந்தனவாம்.
எழுபதாயிரம் திரைகளுக்கு அப்பால் அல்லாஹ்வை மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் பேசுவார்கள். ஆனால் எந்த திரையும் இல்லாமல் நேரடியாக அல்லாஹ்விடத்தில் பேசுகின்ற ஒரு தருணம் இருக்கிறது என்று சொன்னால், ஒரு சாமானியன், ஒரு சராசரி மனிதன், ஒரு மூமின் எந்த திரையும் இல்லாமல் நேரடியாக அல்லாஹ்விடத்தில் உரையாடுகிறான், சம்பாஷணை செய்கிறான் என்றால், அது நோன்பு திறக்குகிற பொழுது இஃப்தார் நேரத்திலே அவன் துவா கேட்கிறானே, அந்த தருணம்தான் அல்லாஹோடு நேரடியாக பேசுகிறான், அல்லாஹோடு சம்பாஷணை செய்கிறான். இடையிலே எந்த விதமான திரைகளும் அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலே இருக்காது என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட இஃப்தார் நேரத்திலே துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிற நேரத்திலே நாம் நிறைய துவாக்கள் உலக அமைதிக்காக, ஒற்றுமைக்காக, மனித நேயத்துக்காக, சகோதரத்துவத்திற்காக நாம் துவாக்கள் கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக இஃப்தார் நிகழ்ச்சிகள் நடத்தி பல கட்சிகளுடைய தலைவர்களை அழைத்து அந்த நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. நேற்றைய தினம் கூட தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் தளபதி விஜய் அவர்கள் அழகான இஸ்லாமிய தோற்றத்தில் தொப்பி அணிந்து அவர் இஃப்தார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார், துவாக்களிலே பங்கெடுத்து கொண்டார். அந்த மகரிப் தொழுகையிலையும் அவர் கலந்து கொண்டார். அந்த காட்சியை பார்க்கிற பொழுது உண்மையிலேயே அவருடைய முகத்தில் ஏற்படுகின்ற ஒரு பிரகாசம், ஒரு சிரிப்பு, ஒரு ஒளி, ஒரு மாற்றம் மிக அலாதியானதாக இருந்தது. இந்த மாதிரி தருணங்களிலே சகோதரத்துவத்தை, மனிதநேயத்தை, ஒரு ஒற்றுமையை, ஒரு பரஸ்பரத்தை பறைசாற்றிக் கொள்வதற்காக, தமக்குள்ளே ஒரு இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காக இந்த இஃப்தார் நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது என்கிற பொழுது, அந்த நேரத்திலே துவா கேட்கிற பொழுது அங்கே துவா கேட்கிறவர் அற்புதமான முறையிலே அரபியில் கேட்பது மாத்திரமல்ல, தமிழிலும் அவர் உருக்கமாக கேட்க வேண்டும். தாவத் தாவா கொடுக்கிற அந்த நிலைப்பாட்டை அவர் துவாக்கள் மூலமாகவே கொடுக்கலாம். அற்புதமான முறையிலே துவாக்களிலே அவர் தாவா கொடுக்க வேண்டும். அல்லாஹுடைய வல்லமையை, அல்லாஹுடைய குதிரத்தை தமிழிலே அவர் கேட்கிற பொழுது அதையெல்லாம் எடுத்துச் சொல்லி அல்லாஹ்விடத்திலே அவர் இறைஞ்ச வேண்டும், அல்லாஹ்விடத்திலே மன்றாட வேண்டும். அமைதிக்கும் ஒற்றுமைக்கும் சகோதரத்துவத்திற்கும் பெண்ணுரிமைக்கும் கல்விக்கும் நாட்டினுடைய வறுமை ஒழியவும் இது போன்ற எத்தனையோ தேவைகள், நாட்டினுடைய பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் மையமாக கொண்டு அல்லாஹ்விடத்திலே அவர் ஒவ்வொன்றாக சொல்லி சொல்லி துவா கேட்க வேண்டும்.
யாரெல்லாம் இந்த சிறுபான்மை மக்களுக்காக, இஸ்லாமிய சமுதாயத்திற்காக பாடுபடுகிறார்களோ, குரல் கொடுக்கிறார்களோ, அவர்களுக்காக வேண்டியும் அல்லாஹ்விடத்தில் ஹிதாயத்திற்காக, நல்வழிக்காக, நேர்வழிக்காக அல்லாஹ்வுடைய புறமிருந்து தனிப்பட்ட கருணைகள் அவர்கள் மீதும் பொழிந்து அவர்கள் ஹிதாயத் பெறுவதற்காக நாம் துவாக்களிலே அல்லாஹ்விடத்திலே மன்றாட வேண்டும். ஏனென்றால் அந்த நேரம் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. பல கட்சிகளுடைய தலைவர்கள் நம்மை நாடி இங்கே வருகிறார்கள், அந்த பிரார்த்தனையிலே பங்கெடுக்கிறார்கள், அந்த பிரார்த்தனை ஒப்புக்கொள்ளப்படும் என்ற நோக்கத்தில் தான் வருகிறார்கள். அவர்களுக்கு முன்னாலே நாம் துவா செய்கிற பொழுது அவர்களையும் இது போன்று நேற்றைய தினத்திலே விஜய் அவர்களை தொழுகையிலே நாம் இணைத்து கொண்டதை போன்று, தோளோடு தோள் நின்று நம்மோடு இணைத்து கொண்டதை போன்று எல்லா கட்சி தலைவரும் வருகிற பொழுது அவர்களையும் தோளோடு தோள் நின்று தொழுகையிலே இணைத்து தொழ வைக்க வேண்டும். நம்முடைய சகோதரத்துவத்தை வெளிப்படுத்த வேண்டும், பறைசாற்ற வேண்டும், ஒற்றுமையை நிலைநாட்ட வேண்டும். உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆண் பெண் அத்தனை பேருமே ஒரே தாய் தந்தைக்கு பிறந்தவர்கள் என்கின்ற உண்மையை உலகத்திற்கு உறக்கச் சொல்லி புரிய வைக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை இஃப்தார் நேரத்திலே துவாக்கள் கேட்கின்ற பொழுது அந்த துவாக்களிலே தமிழில் வழியாக நாம் கேட்கும் பொழுது வந்தவர்களுக்கு உள்ளத்திலே ஒரு பூரிப்பு ஏற்படும். அல்லாஹ் நாடினால் அவர்களுக்கு மிகப்பெரிய ஹிதாயத்து கிடைக்கும், அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன மாற்றங்கள் ஏற்படும். நமக்கும் அவருக்கும் இடையே இருக்குகின்ற நட்பு உறவு, அந்த சகோதரத்துவம், அந்த நல்ல எண்ணம் மேலும் அதிகரிக்கும் என்பதின் காரணத்தினால் நாம் இஃப்தார் நிகழ்ச்சியை பயனுள்ளதாக ஆக்குவோம். அதை அரசியலாக ஆக்கிவிடாமல், அதை வேறு நோக்கத்திற்காக ஆக்கிவிடாமல், அதை ஒரு பகட்டுக்காக ஆக்கிவிடாமல், அதை ஒரு ஒரு ஊரினுடைய பெருமைக்காக என்று ஆக்கிவிடாமல், அதை அல்லாவுக்காக அல்லாவுக்காக அதை அல்லாவுக்காக வேண்டி தாவத் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக அந்த இடத்தை நாம் ஆக்கிக்கொள்ள வேண்டும். அது துவாக்கள் வாயிலாகவே தாவாவுடைய அந்த பணியை நாம் உறக்கச் செய்ய வேண்டும். அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் ஹிதாயத்திற்காக துவா செய்ய வேண்டும். அந்த சகோதரத்துவம் மேம்பட அல்லாஹ்விடத்தில் மன்றாட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நி நிகழ்வாக இந்த இஃப்தார் நிகழ்வை நாம் ஆக்கிக்கொள்வோமாக என்று துவா செய்தவனாக முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.